வணக்கம். பிடி நியூஸ் வலைதள செய்தி சேனலுக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். இன்று கக்கன் அவர்கள் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்தினம் அவர்களும் திரு நாகரத்தினம் பிசிசி அவர்களும் அவருடைய புகழை போற்றி அவருடைய பிறந்தநாள் விழாவை சீரும் சிறப்போடு வாழ்த்துக்களோடு நமது சோளிங்கர் கிழக்கு ஒன்றியத்தின் இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர் அன்வர்திகான்பேட்டையைச் சேர்ந்த திரு முன்னாள் துணை சேர்மன் திரு எஸ் உதயகுமார் அவர்கள் இன்று இந்திய தேசிய காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் போலீஸ் மந்திரியாக நேர்மையான முறையில் செயல்பட்டு மக்கள் மத்தியில் பாராட்டு பெற்ற திரு கக்கன் அவருடைய பிறந்தநாள் விழாவை அன்வர்திகான் பேட்டையில் அங்குள்ள பொதுமக்களோடு இனிப்புகள் கொடுத்து சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தார் திரு எஸ் உதயகுமார் அவர்கள். மேலும் கக்கனுடைய சிறப்புகள் எல்லாம் பொதுமக்களுக்கு எடுத்துச் சொல்லி இனிப்புகள் கொடுத்து சிறப்பித்தார். செய்திக்காக ஈஸ்வரன்.